Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
சென்னை தியாகராய நகரில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைமை அலுவலகத்தில் அதன் மாநில செயலாளர் K.Balakrishnan மே தினத்தை ஒட்டி கொடியேற்றி இனிப்பு வழங்கினார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடையே பேசினார். உலகம் முழுவதும் உள்ள தொழிலாளர் வர்க்கம் சாதி, மத, இன வேறுபாடின்றி தொழிலாளி என்ற அடிப்படையில் கொண்டாடும் தினம் மே தினம் என்று அவர் குறிப்பிட்டார். மே தினத்தை முதன் முதலில் இந்தியாவில் கொண்டாடிய பெருமை தமிழகத்தை சேரும். சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் தான் முதன் முதலில் மெரினா கடற்கரையில் உழைப்பாளர் தினத்தை கொண்டாடினார் என்றும் அவர் குறிப்பிட்டார். தொடர்ந்து ஏழை எளிய சாதாரண உழைப்பாளி மக்கள் உரிமைகளை நூறாண்டுகளாக போராடி பெற்றவற்றை சகட்டு மேனிக்கு பறித்துள்ளனர் என்றும் உழைக்கும் மனிதருக்கு உரிமையே இல்லை என்று புதிய நியதியை உருவாக்கி உள்ளனர் என்றும் அவர் குற்றம் சாட்டினார். சாதாரண ஏழைகளின் மக்கள் தலையில் ஒன்றுக்கு மேலாக வரியை போட்டு GST என்று கொடுமை செய்து வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். கடந்த 10 ஆண்டுகளாக ஆட்சியிலிருந்து இந்தியாவில் உள்ள வெளிநாட்டு கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு எல்லா வளங்களையும் தாரை வார்த்து தரும் மோசமான ஆட்சியாக மோடி ஆட்சி அமைந்துள்ளது என்றும் அவர் விமர்சித்தார்.
உலக தொழிலாளி வர்க்க தினமான மே தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் நாங்கள் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறோம். உலகம் முழுக்க இருக்கிற தொழிலாளி வர்க்கம் தாங்கள் சாதி, மத, இன, மொழி வேறுபாடுகள் இல்லாமல் தொழிலாளி என்கிற ஒரே அடிப்படையிலே கொண்டாடுகிற ஒரு மகத்தான மே தினமாக இந்த மே தினம் அமைந்திருக்கிறது. ஆகவே இந்த மே தினத்தை கொண்டாடுவதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறது. இந்த மே தினத்தை உலகம் முழுவதும் கொண்டாடினாலும் இந்தியாவிலே முதன் முதலிலே கொண்டாடிய பெருமை தமிழ்நாட்டை சாரும். 1920ஆம் ஆண்டு வாக்கில் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அவர்கள்தான் சென்னை மரினா கடற்கரையிலே முதன் முதலில் மே தின கொண்டாட்டத்தை துவக்கி வைத்து இந்தியாவுக்கே வழிகாட்டியாக அமைந்த ஒரு விழாவாக அந்த விழா அமைந்திருக்கிறது. 138 ஆண்டுகளாக கொண்டாடப்படுகிற இந்த மே தினம் உலகம் முழுவதும் இருக்கிற தொழிலாளிகளை ஒன்றிணைக்க மகத்தான போராட்டங்களை நடத்தி வருகிறது. ஒரு பக்கம் ஏகாதிபத்திய ஆட்சிகளையும் முதலாளித்துவ சமூக அமைப்பையும் எதிர்த்து உலகம் முழுவதும் இருக்கிற உழைப்பாளி மக்களுக்காக களம் காணுகிற போராட்டங்களை நடத்தி வருகிறது தொழிலாளி வர்க்கம். எனவே மோடி ஆட்சியை அப்புறப்படுத்துகிற அந்த மகத்தான போராட்டத்தை, மோடியை ஆட்சியை வீழ்த்துகிற அந்த மகத்தான போராட்டத்தில் வெற்றி விழா சூடுவதற்கான ஒரு மகத்தான மே தினமாகத்தான் இந்த மே தின விழா அமைந்திருக்கிறது என்பதை நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். ஆகவே இந்த மே தினத்தில் இந்தியாவிலே இருக்கிற, தமிழகத்திலே இருக்கிற எல்லா உழைப்பாளி மக்களையும் ஒன்றிணைத்து, கிராமப்புற விவசாயிகள், தொழிலாளிகள் அனைவரையும் ஒன்றிணைத்து சாதிய வேறுபாடுகள் இல்லாத, பொருளாதார ஏற்றத்தாழ்வு இல்லாத, சமூக ஒடுக்குமுறை இல்லாத, பாலின பாகுபாடுகள் எதுவும் அற்ற ஒரு பொது உடைமை சமதர்ம சமூகத்தை அமைப்பதற்கான அந்த லட்சியங்களை நிறைவேற்றுவதற்கான உறுதியேற்பு விழாவாக இந்த மே தினத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கொண்டாடுகிறது என்பதை மகிழ்ச்சியோடு பெருமையோடு இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தலைமை கழக அலுவலர் ரகுநாதன் கொடியேற்றினார்.
இந்த மே தினம் இப்படி உருவாகுவதற்கு முன்பு 35 மணி நேரம், 15 மணி நேரம், 20 மணி நேரம் என்றெல்லாம் வேலையை தொழிலாளர்களுடைய உழைப்பை சுரண்டி கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு மீண்டும் அந்த நிலை முதலாளித்துவ ஆட்சி முறையால் ஏற்பட்டு வருகிறது. இன்றைக்கும் தொழிலாளர்கள் 12 மணி நேர வேலை எழுதப்படாத சட்டமாக கார்ப்பரேட் நிறுவனங்கள், ஐடி நிறுவனங்கள், இன்னும் இருக்கக்கூடிய சிறு கடையிலிருந்து பெருகடை வரை 12 மணி நேரம் வேலை என்பது இன்றைக்கு சாதாரணமாக நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இங்கே கூட சில முயற்சிகள் 12 மணி நேரத்துக்கான வேலைவாய்ப்புக்கான அந்த நேரத்தை மாற்றினார்கள். அதை எதிர்த்து போராடியது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. போராட்டத்தினுடைய விளைவாக மீண்டும் 8 மணி நேரம் வேலை என்பதை உத்தரவாதப்படுத்தியது. இந்த 8 மணி நேரம் வேலை என்பது நம்மளுடைய உரிமை. 8 மணி நேரம் வேலை மட்டுமல்ல, தொழிலாளர்களுக்கான அத்தனை உரிமைகளையும் இன்றைக்கு போராடி பெற்றிருக்கிறோம். இந்தியாவிலே கார்ப்பரேட்டுகளுக்கு ஆதரவாக தற்போது 10 ஆண்டுகளாக ஆட்சி நடத்தக்கூடிய மோடி அரசு தொழிலாளர்களுடைய அத்தனை உரிமைகளையும் பறித்திருக்கிறது. 44 சட்டத்தை 4 சட்டங்களாக மாற்றியிருக்கிறது. இது உண்மையிலே இந்த மே தினத்திலே பிஜேபியை கண்டிப்பது மட்டுமல்லாமல் பிஜேபி தொழிலாளர் விரோத சட்டங்களை மட்டுமே அவர்கள் கொண்டு வரவில்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்குமான எதிரான பல்வேறு சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த மே தினத்தில் கூட விவசாயிகள் இன்றைக்கு நாடு தழுவிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஏராளமான தொழிலாளர்கள் மூடிய அரசு ஆலைகளுக்கு முன்பு நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். பொதுத்துறை நிறுவனங்கள் இன்றைக்கு தனியார் மயமாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த இந்தியாவிலே பிஜேபி இந்த 10 ஆண்டுகளாக ஏராளமான தொழிலாளர் விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறது. இந்த நேரத்திலே மே தினத்தின் மூலமாக இந்த பிஜேபி அரசு இந்தியாவிலிருந்து விரட்டியடிக்கப்பட வேண்டும். வரக்கூடிய புதிய இந்த நாடாளுமன்றம் 18வது நாடாளுமன்றம் இன்றைக்கு தொழிலாளர் நிறைந்த ஒரு நாடாளுமன்றமாக, தொழிலாளர் உரிமை பாதுகாக்கக்கூடிய நாடாளுமன்றமாக அமையும் என்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த மே தினத்திலே அனைவருக்கும் மே தின வாழ்த்துக்களை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தென் சென்னை மாவட்ட குழுவின் சார்பிலே தெரிவித்து இங்கே வருகை தந்த அத்தனை தோழர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.